வந்துட்டேன். ஸோ நேற்று நடந்த பல விஷயங்களை பற்றியும் நைட்டு பேசணும்னு நினச்சேன். ஆனால் ஒரே ஒரு டாஸ்க்கு, அந்த ஒரு டாஸ்க்கை பற்றி என்ன பேசுறது, காலையில் பார்த்துக்கலாம், நைட்டு நிறைய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு தான் விட்டாச்சு. அதே மாதிரி நைட்டு நிறைய கண்டென்ட் இருந்திருக்கு. இந்த கண்டென்ட் எல்லாம் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று பகலில் நடந்த ப எல்லா விஷயத்தையும் வந்து எவிட் பண்ணி தூக்கிடுங்க. ஒரே ஒரு டாஸ்க்கு, சூப்பரான டாஸ்க்கு, இந்த சீசன்லேயே எனக்கு தெரிஞ்சு ஒரு டீசெண்டான டாஸ்க்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் அதில் கலந்துக்கிட்ட விதமும் அதில் காட்டின எனர்ஜியும் ரொம்ப பாராட்டத்தக்க விஷயமா இருந்தது. பிக் பாஸ் தரப்புலேருந்து நேற்று கொடுக்கப்பட்ட டெய்லி டாஸ்க் என்ன டாஸ்க்கு? ஆக்டிவிட்டி ஏரியாவில் நிறைய பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கும். இந்த பொருட்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு பேட்டு, கருவாடு, சைக்கிளு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணாடி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் ஒரு பாட்டு டக்குன்னு ப்ளே பண்ணுவாங்க. யார் ஓடி போய் அந்த பாட்டை பற்றி அந்த பாட்டில் எந்த பொருள் வந்து ஃபேமஸாக இருக்கோ அந்த பொருளை எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பாயிண்ட்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு அந்த பாட்டை போட்டாங்க அப்படின்னா ஓடி போய் அரோரா வந்து உப்பு கருவாடு அப்படி மேலே பாஞ்சிட்டாங்க. பாஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அதுக்கப்புறம் எந்திரிச்சு அப்படியே டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. பிபிஏ வந்து பாராட்டினார், என்னன்னா இந்த சீசன்லேயே உங்களுடைய பயங்கரமான எனர்ஜி இன்னைக்கு தான் இருந்தது, கீப் it up அப்படின்ற மாதிரி பாராட்டினாரு. அதே மாதிரி எஃப்ஜே எஃப்ஜே வந்து போய் பார்த்தீங்கன்னா காதல் கிரிக்கெட்டு பாட்டுக்கு வந்து போய் பேட்டை தூக்கிடுவார். பேட்டை தூக்கினோடனே அவருக்கு அலாய்க்கிறாரு பிக் பாஸ் அங்கேருந்து, என்ன எஃப்ஜே நீங்களும் காதலில் விழுந்துட்டீங்க போல அப்படின்னு உடனே வியானாக்க வைக்கிறாங்க டைட்டு. டேய் நீங்கள் இந்த மாமா வேலையை நிப்பாட்டவே மாட்டேங்கிறா டேய் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கமுருதீனையும் கலாய்க்கிறத பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி வந்து யார் யாருக்கு என்னென்ன எந்தெந்த பாட்டுக்கு எந்தெந்த பொருள் அப்படின்றத எடுக்கணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாரும் ரொம்ப இன்வால்வ்டாக சூப்பராக விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பார்த்துட்டு இருந்த ஆட்கள் அதை பற்றி கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஸோ இதுதான் நேற்று நடந்ததில் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு டாஸ்க்குன்னு சொல்லலாம். அடுத்து கட் பண்ணி அப்படியே ஓப்பன் பண்ணிங்கன்னா நைட்டு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் டிஸ்கஷனில் போயிட்டு இருக்கு. ஒன்று, விஜய் சேதுபதியை செருப்பால் அடிச்சதுலேருந்து ஆரம்பிப்போமே. ரம்யா வந்து இந்த வாரம் வெளியே போகிறதுக்கு முன்னாடியாவது விஜய் சேதுபதியை நாலு அடி அடிச்சுட்டு போயிடணும் அப்படின்னு நினச்சாங்களா என்னன்னு தெரில. இங்கே நடக்கிற குரூப்பீசத்தை பற்றியெல்லாம் இந்த ஆள் கேள்வி கேட்பா அப்படியா, ஒரு வெங்காயமும் கேட்க மாட்டா அப்படின்ற மாதிரி இந்த ஆள் கேள்வி கேட்பாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. குரூப்பீஸத்தை உடைக்க போறேன்னு உள்ளே போனவங்க உள்ளே போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, குரூப்பீஸை தான் பண்ணுறாங்க. அதை பற்றி அந்த ஆள் கேட்கறதுக்கு ஒரு இதுவும் கிடையாது, இந்த இதுவரையும் கேட்டதும் கிடையாது. ஸ்டார்டிங்கில் பார்வுக்கு என்ன விதமான ஒரு ஒரு சலுகைகள் இருந்ததோ அது மாதிரி வந்து இப்போ திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் சலுகைகள் இருக்க பார்க்க முடியுது. சாண்ட்ரா சொந்த தங்கச்சின்றனாலேயான்னு தெரியல, ஏன்னா பிரஜின் மச்சான் அப்படின்னா இவர் தங்கச்சி தானே சாண்ட்ரா, ஸோ அதனாலேயான்னு தெரியல. ஸோ இந்த வாரம் கேட்கப்படுமானு தெரியல. இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய சலுகைகளை யூஸ் பண்ணி அவங்க உள்ளே பண்ணிட்டு இருக்கக்கூடிய கேவலமான வேலைகளை வந்து இந்த வாரம் கேள்வி கேட்பாரா அப்படின்னு வந்து திவ்யா நம்ம ரம்யா வந்து கேள்வி எழுப்புறாங்க.
இதுக்காகவே இந்த வாரம் ரம்யா தூக்குனாலும் தூக்கிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ரம்யா ஆல்ரெடி போக வேண்டிய ஆள் தான். ஆனால் விஜய் சேதுபதியை கேள்வி கேட்டாங்க, நீ கண்டிப்பாக வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்குனாலும் தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கருத்துக்களை பதிவிடுங்க மக்களே. ஓப்பனாக நாமினேஷன் பண்ணுறாங்க. இந்த நாமினேஷன் பண்ணுற விஷயம், நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதை டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள்லாம் இவர் கேள்வி கேட்பாரா? ஓப்பன் நாமினேஷன்லாம் இவங்க பல வாரமாக பண்ணிட்டு இருக்காங்க மேடம். டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு வந்து அதை அதை கேள்வி கேட்குற அளவுக்கு இவருக்கு எங்கே இது இருக்குது? இவர் தான் காதுக்குள்ளே என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் பேசக்கூடிய ஆள் தானே. Best talk back talk back எடுத்து பெஸ்ட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தானே. அதனால தானே இப்படி இருக்குது சீசனேவும் கேவலமாக ஓடிட்டு இருக்கு அப்படின்றத சொல்கிறோம். சபரிக்கு இவருக்கு இருக்கக்கூடிய அந்த பாண்டு, இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாண்டு, இவங்க அழுகிறதும் அதை வந்து அவங்க சமாதானப்படுத்துறதும் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஒரு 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 ஒன் லைனில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டாஸ்க் நடக்கும்போது ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனை நேற்று மிகப்பெரிய பூதாகரமாக வெடிச்சிருச்சு. கனி அவர்கள் ஓடி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா, வினோத் அவர்கள் கனியும் வினோத்தும் ஓடி போகும்போது க வினோத் போகிற ஸ்பீடில் வந்து கனியை வந்து இடிச்சு தூக்கி எரிஞ்சிடுறாரு. போய் வந்து ஒரு பொருள் எடுத்துடுறாரு. கனி தான் முதல்ல தொட்டாங்க, பட் வினோத் வந்து அதை எடுத்துடுறாரு. எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்வையிலிருந்து அத்தனை பேரும் ஆரம்பிச்சிடுறாங்க. பார்வெல்லாம் ரொம்ப இது பண்ணுறாங்க, தள்ளி விடுறாங்க, அடிக்கிறாங்க அப்படின்லாம் ஆரம்பிச்சிடுறாங்க. வினோத் அந்த இடத்துல வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, நான் தள்ளி எல்லாம் விடல, நான் அடிக்கவில்லை இல்லை, அவங்ககிட்டே கேளுங்க, அவங்க சம்மந்தப்பட்டவங்களே பிரச்சனை இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் எங்க இது பண்ணுறீங்கன்னு. இதில் வந்து இந்த விஷயத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சு பாருக்கும் திவ்யாக்கும் சாண்ட்ராக்கும் கனி வந்து அவங்க கூட நிற்கலை அப்படின்ற ஒரு வன்மம் கிரியேட் ஆயிடுச்சான்னு தெரியல. அங்கே ஆரம்பித்த பிரச்சனை எங்கே வரைக்கும் முடியுதுன்னா, நாளைக்கு நம்ம சமைக்கவே கூடாது, கேட்டால் ஏன் சமைக்கலன்னு கேட்டால் ரவை கஞ்சி செய்ய சொல்லி கனி தான் சொன்னாங்கன்னு சொல்லணுன்ற அளவுக்கு வருது. சி கனி சொன்னாங்க இல்லைன்னு சொல்ல, இவங்க எல்லாரும் உட்காந்து பேசும்போது நமக்கு வந்து இன்னைக்கு வந்து இது கிடைக்கலன்னா, பாயிண்ட்ஸ் இவங்க கொடுக்கல அப்படின்னா நமக்கு நாளைக்கு வந்து ரவை கஞ்சி தான் இவங்களுக்கு அப்படின்ற ஒரு வேர்டு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சு அதை வந்து எப்படின்னா கண்டிப்பாக ரவை கஞ்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன மாதிரி தெரியல, ஒரு ஒரு ஃப்ளோவில் வந்து பேசுற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஸோ அந்த அந்த இது முடிஞ்சு வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு இப்போது பாயிண்ட்ஸ் கொடுக்கும்போது என்னாச்சுன்னா, இன்றைக்கும் கமருதீன் டீமே வந்து வின் பண்ணிடுறாங்க. சரி, இவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கல அப்படின்ற விரக்தியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எல்லார பற்றியும் பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த குரூபிசம் கேங், மூதேவிகள் கேங். இந்த கேங்கு கனியை நாளைக்கு டார்கெட் பண்ண போகிறாங்க. ஏன் டார்கெட் பண்ண போகிறாங்க? சாப்பாடு விஷயத்தில் சபரி வந்து சாப்பாடு கேட்கும்போது சாண்ட்ரா வந்து சோறு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கீழே சாப்பாடு இருந்திருக்கு. இது தெரிஞ்சுக்கிட்ட கனி ஏன் சாப்பாடு விஷயத்துல இப்படி ஒரு ஆளை வந்து இது பண்றாங்க, எதுக்கு அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி போய் உட்காந்து ஃபீல் பண்றதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. கனி உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாங்க, சாப்பாடு விஷயத்துல இப்படி பண்றாங்க எல்லாம். இது வந்து யாருக்கு தெரிய வந்துருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருக்கும் சாண்ட்ராக்கும் திவ்யாக்கும் தெரிய வந்துருச்சு. இப்போ இந்த மூணு பேரும் என்ன ஃபீல் பண்றாங்க, கனி வந்து இவங்களை தப்பா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்களாம்.
அவங்க வந்து சாப்பாடு கொடுக்காத டைமில் கனி மட்டும்தான் சாப்பாடு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இவங்களுக்கு நெகட்டிவிட்டி வாங்கி கொடுக்குறதுக்கு இவங்க ட்ரை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இந்த இவங்க ஃபீல் பண்ணுறாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களா அவங்க. யார் நீங்களாம் லூஸா மூணு பேரும்? அதுதானே உண்மை. இதில் என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க? கனி சொல்லியிருந்தாலுமே உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? கனி நாளைக்கு வந்து சமைக்க வேண்டாம்னு சொன்னாலுமே உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? எல்லா விஷயங்களையும் நீங்கள் பண்ணிட்டு பழியை தூக்கி வந்து இப்படி ஒரு ஆள் சொன்னாங்கன்னு அவங்க மேலே போடுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? ஸோ கனி இவ்வளவு நாட்களை வந்து எந்த விதமான கண்டென்ட்டும் இல்லாமல் இருந்துகிட்டு இருந்த ஒரு ஆளுக்கு வந்து இப்போ ஒரு கிராஃப் வந்து இவங்களே கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்க, இவங்களே வந்து அதுக்கான கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்குறாங்கன்னு தோணுது. பல இடங்கள்லையும் நான் சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி வீடியோலையும் நம்மளை ஃபாலோ பண்ணுற சொல்லியிருக்கேன், ஒன்றுமே இல்லாத ஆட்களுக்கு ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணி கொடுக்குறதே இவங்க வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை தான் இப்போவும் பண்ணுறாங்க. ஸோ இந்த டா இதை வைல்ட் கார்டு உள்ளே போய் வெளியே இருந்து இவங்க என்ன சொல்லி அனுப்பியிருக்காங்களோ அதை பண்ணி அனுப்புகிறாங்களா என்னன்றது தெரியல. பட் கண்டென்ட் இப்படி தான் போகுது. உள்ள கருத்துக்களை பதிவிடுங்க. பாரு சும்மாவே ஆடுவாங்க, காலில் சலங்கையை வர கட்டி விட்டுருக்காங்க. எந்த மாதிரி சலங்கை அப்படின்னா, கூட இந்த சைடு ஒரு சலங்கையாக வந்து திவ்யாவும் அந்த சைடு ஒரு சலங்கையாக வந்து சாண்ட்ராவையும் கட்டி விட்டுருக்காங்க. இந்த சலங்கைகள் என்ன பண்ணுதுன்னா காலை ஆட்டுறதுக்கு முன்னாடியே கத்திக்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட சலங்கைகள்ன்றனால சொல்ல வேண்டியதே இல்லை. மூணும் ம் பக்காவாக பொருந்திருக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு சண்டை கெமிக்கும் கமருதீனுக்கும். என்ன சண்டை? இன்னைக்கு இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க எல்லாரும் உட்காந்து. இப்போ ஜென்ரலாக இன்னைக்கு டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணும்போது வந்து இவங்க வந்து ஒரு வாய் விட்டுறாங்க. கெமி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டான்ஸு பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப்பு சொல்லி கொடுத்தேன், நான் சொன்னால் எங்கே கேட்க போகிறீங்க, யாருமே அதை போடுறதில்ல, யாருமே அதை இது பண்ணல, என்ன இது பண்ணீங்க என்ன பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லி வந்து ஐயோ அதில் ஆரம்பித்த சண்டை. ஏய் மூட்ரி, ஏய் போடி, இவன் திருந்த மாட்டான் மாமா, இவன் திருந்தவே மாட்டான். விஜய் சேதுபதி இருக்க வரைக்கும் இவங்க கமருதீனை உள்ளே வச்சுக்கணும்னு நினைக்கிற வரைக்கும் கமருதீன் உள்ளதான் இருக்க போகிறான், திருந்த போகிறது இல்லை. கமருதீன் மனதளவில் வந்து ஒரு கேவலமான ஒரு பிளேயர் அப்படின்றத திருப்பி திருப்பி நிரூபிக்கிறான். கெமி தான் ஆரம்பிச்சாங்க, பட் விடுற வேர்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இன்டென்ஷன், அந்த வேர்ட்ஸு, அது கமருதீன் வந்து எப்பயுமே வழக்கம் போல் போகிற மாதிரி அடுத்த லெவலுக்கு போய் வந்து தேவையில்லாமல் வார்த்தை விடுறாரு. வாடி பொடின்னு சொல்கிறது, அப்புறம் வந்து தேவையில்லாமல் மாக் பண்ணுறது, மூடிட்டு இருன்னு சொல்கிறது. ஸோ இதெல்லாம் கேட்டு வந்து கெமிக்கு வந்து அழுகு வந்துடுது. கெமி உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் மூடிட்டு இருக்கணுமா, நான் பேசக்கூடாதா, நான் இந்த வீட்டுக்குள்ளே இது பண்ணக்கூடாதா, வைக்கக்கூடாதா, எனக்கு எங்கே வேல்யூ இருக்குது, நான் உமன் கார்டு யூஸ் பண்ணுறேன்னா, நீ வந்து அன்னைக்கு வந்து இதில் சூப்பர் டீலக்ஸில் என்ன பண்ண, என்னை கழுத்து பிடிச்சி நெரிச்சல, நீ உமன் கார்டு, நீ பொம்பளைன்றக்கா அப்படி விளையாடக்கூடாது, நீ பொம்பளைன்றக்கா அப்படி விளையாடக்கூடாது, அப்படி எப்படியான்னு சொல்லி இவன் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை வந்து கமருதீன் திருப்பி விடுறதை பார்க்க முடிஞ்சுது. பரவாயில்ல, விட்டாலும் அவர் உள்ளதாக இருக்க போகிறாரு, அவர் வந்து ஒன்றும் யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல. இவர் ஞாயிற்றுக்கிழமை வந்து லைட்டாக அடிக்கிற மாதிரி உட்காருங்க கமருதீன், நீங்கள் பேசாதீங்க கமருதீன், உட்காருங்க கமரு கமருதீன் மாதிரி சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாத நபர் மாதிரி போக தான் போகிறாரு. கொஞ்சமாவது மான ரோசம் சூடு சொரணம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கெஸ் ஹோஸ்ட்டாக இருக்கமே, இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து கேள்வி கேட்கணுமே டாக் பேக் எடுத்து விட்டு கேள்வி கேட்பார். இந்த வாரம் பார்ப்போம் எப்படி என்ன பண்ணுறாரு அப்படின்றத உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க.
இந்த வாரம் இன்னைக்கு கடைசி நாள். பட் இன்னைக்கு மூதேவிகள் மூன்றும் சேர்ந்து ஏதேதோ பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று தேவிகள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.